வணக்கம். இன்னைக்கு பிஎஸ் ஸ்டோரில் டீல்ஸ் என்னெல்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டீல் வந்து 22 அக்டோபர் வரைக்கும் போகுது. Players choice up to 75% போட்டிருக்கான். ஜஸ்ட் அப்படியே ஒரு உலாவி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். லோட் ஆகுது. ஓகே, இது வந்து இப்போ 2026ஓட எல்லா ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ் இருக்கும்ல, NBA, NHL, இதெல்லாம் இங்கே கொஞ்சம் பாப்புலரு. நிறைய இடத்துல இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்ததுக்கே வந்து ஆல்ரெடி அவன் 30% போட்டு டீல் போட்டுட்ருக்கான். இந்த மாதிரி மற்ற கேம்ஸ்க்கு நமக்கு போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் அதை அவங்க பண்ண மாட்டாங்க. பிளாக் ஆப்ஸ் 6 வந்து ஒரு $30 குறைச்சிருக்கான். வேறு என்ன இருக்குது? எக்ஸ்பிடிஷன் வந்து ஒரு என்னடா $6 குறைச்சிருக்கீங்களா? ஓகே ஓகே, 10% ஆஃபு. அதிகபட்சமான ஆஃபர்ஸ் வந்து எங்கே இருக்கும்? நம்ம வழக்கமாக இருக்கிறது தான். ரெட் டெட்டு, GTA 5லாம் ஆல்ரெடி இருக்கிறது தான். அதெல்லாம் வந்து போயிட்டு தான் இருக்குது. ரெட் டெட்லாம் வந்து ஒரு 75% கொடுத்துருக்கான். மோட்டால் காம்பேக்ட் வந்து ஒரு 67% $23.99 கொடுத்துருக்கான். Almost same set of discounts தான் இந்தியன் PS5 இதுலேயும் இருக்கும். ஸோ நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லை என்னென்ன மாதிரிலாம் அங்கே ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லலாம். இது it takes 2 வந்து 70% போட்டிருக்கான். நைஸ், நல்லாயிருக்கு. இண்டியானா ஜோன்ஸு பெருசாக குறைக்கல. இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் வந்துச்சு, பெருசாக குறைக்கல, சேம் தான் வச்சுருக்கானுங்க. வேறு நமக்கு தெரிஞ்ச கேம் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? மோட்டார் ஸ்போர்ட்ஸ்லாம் இருக்கிறதுல வந்து ஒரு 50, 22ன்னு வேறு வேறு இயரோட இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்கான். ஸ்டார் வார்ஸ் பேட்டில் ஃப்ரண்ட் 2 இதெல்லாம் பிளே ஸ்டேஷன் ஹிட்ஸ்ன்னு இருக்குது. பரவாயில்ல, இது ஒரு சும்மா ஒரு விளையாடி பார்க்கலாம் அப்படின்னா இது பண்ணிக்கலாம். செலிப்ரேஷன் எடிஷன் போட்டு இது ஒன்று போட்டிருக்கான். இதெல்லாம் ஆட் ஆனா ஓகே, இது வந்து போட்டுக்கலாம். ஜேடி சர்வைவர் இது நம்மகிட்டே இருக்குது, டிஸ்க் எடிஷன் இருக்குது. இதுவும் விளையாடுறதுக்கான இது. அடுத்து இது விளையாடலாமா? இது மாஃபியா முடிப்போம். மாஃபியா முடிச்சுட்டு இது விளையாடலாமா? அப்படி இல்லைன்னா கோஸ்ட் ஆஃப் சுஷிமா விளையாடலாமா? அப்புறம் வேற என்ன இருக்குது நம்மகிட்ட? ரெட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கணும். கொஞ்சம் டிஃபிகல்ட் கேம்ஸ் அதெல்லாம் எனக்கு அது டிஃபிகல்ட்டு. ஸோ அதனால் டிஃபிகல்ட்டு நான் கேட்டகரைஸ் பண்ணுறேன். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் ஈஸி கோயிங்காக நம்ம அந்த மாஃபியாலாம் விளையாடுறோம்ல, அந்த மாதிரி விளையாடுறதுல டெட் ஸ்பேஸ்னு ஒரு கேம் இருக்குது. அது கோஸ்ட் ஆஃப் சுஷிமா, அப்புறம் இந்த ஜேடி சர்வைவர் இருக்குல்ல, இதில் ஏதாவது ஒன்று வந்து நம்ம விளையாடலாம். அடுத்ததில் என்ன விளையாடலாங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை நான் வந்து நேர் விருப்பம் இல்லை நீங்கள் கேட்டவை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த அவுட்லாஸும் சொல்கிறாங்க. இதுவும் வேணால் நம்ம இந்த வாட்டி பிளாக் ஃப்ரைடேல இதை விட கம்மியான டீலோ 75% அந்த மாதிரி ஏதாவது சிக்குது, இல்லை டிஸ்க் எடிஷன் ஏதாவது சிக்குதுன்னா அது கூட நம்ம இறக்கிக்கலாம். ஸோ காட் ஆஃப் வார் இது ஆல்ரெடி இருக்குது, இது நம்ம விளையாடணும். இது நான் விளையாடுவேனா இல்லை நம்ம பிசி நண்பர் விளையாடுவாரான்னு தெரியாது. ஆனால் ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் விளையாடுவாங்க.
வேறு என்ன இருக்குது? மோட்டால் காம்பேக்ட் ஆடான்ஸ் தான் நிறைய போட்டிருக்கான். மோட்டார் காம்பேக்ட் 11 வந்து ஒரு பரவாயில்ல, 90% டிஸ்கவுண்ட். இதெல்லாம் சும்மா போயிட்டு இருக்கா என்ன இதுன்னு தெரியல. மாடர்ன் வார்ஃபேர் வந்து $26.39 போட்டிருக்காங்க. நைஸ். சைபர் பங்க் வந்து போட்டிருக்கான் 40%. இதுக்கெலாம் வந்து ரொம்ப டிமாண்ட் அப்படியே இருக்கு போல இருக்குது. அந்த டிமாண்ட் அப்படியே குறையாம அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. சில கேம்ஸ்லாம் அப்படி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். வாராமர்லாம் நிறைய இருந்துச்சு. அந்த ஸ்பேஸ் மிஷின், ஸ்பேஸ் மரைன்ஸ், வாராமர் அதெல்லாம் கொஞ்சம் நிறைய டீல்ஸ் போட்டிருக்காங்க. நைஸ். வந்துட்டான் நம்ம WW, அவங்க கொஞ்சம் போட்டிருக்காங்க. வேறு ரெசிடென்ட் ஈவில், இதுவும் வந்து கோல்டு எடிஷன்னா இதில் என்னென்னலாம் இருக்கும், இது என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஓ, VR support enhanced இதெல்லாம் இருக்குது. நைஸ். வேறு என்ன இதில் என்ன நீங்கள் கொடுப்பீங்க? ஸ்டாண்டர்ட் எடிஷனுக்கும் கோல்டு எடிஷன் டிஎஸ் எக்ஸ்ட்ரா டிசிஎல்ஸ் இருக்குது. ரீமேக் ட்ரிலஜி இந்த மாதிரி வேணால் வாங்கலாம். ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. டிஸ்க் எடிஷனில் இந்த மாதிரி ஏதாவது ட்ரிலஜி இருந்துச்சுன்னா வாங்கலாம். நான் பேட்மேன் ட்ரிலஜி, ஆர்க்கம் நைட்ஸ் அது ட்ரிலஜி வந்து பார்த்துட்ருக்கேன். அதாவது சிக்ஸ்னா எடுத்துடலாம். இது வந்து கொஞ்சம் ஸ்லாஷ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு $50 அந்த மாதிரி போட்டு ஒரு 70% ஆஃபர் இந்த மாதிரி இருந்தால் தான் வாங்க ட்ரை பண்ணலாம். 121லாம் வந்து எனார்மஸாக இருக்குது. இது நம்ம அதுக்கு யூஸ்டு கேம்ஸ் நம்ம 3 பார்ட்டும் தனித்தனியாக இருக்கிறதையே வாங்கிட்டு விளையாடிட்டு போயிடலாம். அந்த கிளாசிக் காஸ்டியூம்லாம் யாருக்கு வேணும்? கிளாசிக் காஸ்டியூம்லாம் யாருக்கு வேணும்? நம்ம வந்து அப்படியே கேம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல தான் ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கணும். எக்ஸ்ட்ராவாக மட்டும் கொஞ்சம் அப்பப்போ ஏதாவது நம்ம வேணுங்கிறப்ப அது கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ப்ரைமரி ஃபோக்கஸே கேம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணுங்கிறது தானே. ஸோ அது நம்ம பண்ணி பார்த்துக்கலாம். நைஸ். வேறு மேலேருந்து வருதா திருப்பி? இல்லை இல்லை. எவல்யூஷன் 3 வருது. நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், நம்மளோட இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் வந்து பேசியிருந்தோம். எவல்யூஷன் 2 வந்து இங்கே ஜுராசிக் வேர்ல்டு எவல்யூஷன் 2 வந்து 23.37 வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஸ்ட்ரே, இது வந்து நான் கொஞ்சம் விளையாடிருந்தேன். இது இன்னும் கண்டினியூ பண்ணும். இது நான் என்கிட்ட இல்லை, நான் PS subscription இருக்கப்ப விளையாடிட்டு இருந்தேன். இதுவுமே ஒரு சரியான கேமு, இண்டி டெவலப்பர்ஸ் பண்ணது, செம கேமு. இது வந்து ஒரு இதில் வச்சுக்கணும். பரவாயில்ல, விச்சர்லாம் ஆட் ஆனா ஓகே ஓகே. டெத் ஸ்ட்ராண்டிங் டேரக்டர்ஸ் கட்டா, இது வந்து ஒரு 50% போட்டிருக்கான். மோட்டார் ஸ்போர்ட்ஸ் இருக்குது, டியாப்ளோ இருக்குது, ஸ்டார் வார்ஸ் லெகோ, இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே இருக்கிறதெல்லாம் தான் ஓ 3 ரீமாஸ்டர்லாம் இருக்காடா. யாரா நீங்கள் வேறு லெவல் பண்ணுறீங்களே. வெறும் $10 தான். நான் இந்த கேமும் விளையாண்டதில்லை, நான் 4 மட்டும் தான் விளையாடிருக்கேன். அது நல்லா இருந்துச்சு. இது வேணால் விஷ்லிஸ்ட்டில் வேணால் ஆட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன் வாங்க யோசிச்சுட்டு இருக்கேன்னா எவ்வளோ இருக்குது, விளையாடி நிற்கணும்ல. இந்த டீல் வந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பானுங்க. இது கொஞ்சம் ரொம்ப பழைய கேம் தானே, போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதை நம்ம எப்பயாவது ஒரு டைமு வாங்கி விளையாடிக்கலாம். இல்லை பிசி நண்பர் அவர் வந்து விளையாடுவார்.
கொஞ்சம் இன்னுமே ஈஸியாக இருக்கும்ல. நைஸ். எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் இருக்கிற செட் ஆஃப் கேம்ஸ் தான். புதுசாக வந்ததில் எதுவுமே ஆஃபர் போட மாட்டாங்க. இதான் டெட் ஸ்பேஸ், இதுதான் சொன்னேன். இது இருக்குது டிஸ்க்கு நம்மகிட்ட, இது கூட நம்ம விளையாடலாமான்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு செட் ஆஃப் கேம் வந்து மாஃபியா 3 முடிச்சுட்டு எதாவது ஆரம்பிக்கலாம். அது வேன்கார்டு முடிய போகுது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அது பிசி நண்பர் ஆல்ரெடி விளையாடி முடிச்சிட்டாரு. வரப்போகிற வீடியோஸ் வந்து கடகடான்னு ரிலீஸ் பண்ணி வீக்லி 1 or 2 வருதுல்ல, அதுலேயே வந்து முடிஞ்சிடும். அதுவும் ஒரு தரமான கேமு. நான் வந்து இந்த எடிட் பண்ணுறப்ப இருக்கிற இதெல்லாம் பார்த்தேன். அப்புறம் விளையாடிட்டு பிசி நண்பரும் சொன்னார் நான் சரியான கேமு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஆஃபரில் போட்டிருக்கான். எவ்வளோ? $35, $36 தான் போட்டிருக்காங்க. இதோட இந்தியன் ப்ரைஸ்லாம் எப்படி சேம் கம்பேரிசனில் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் வந்து டேக்ஸ் வேறு இருக்கும். இங்கே வந்து டேக்ஸ் வந்து இன்க்ளூடடாக இருக்குது, டேக்ஸ் வந்து எக்ஸ்க்ளூடடாக இருக்கும். ஸோ டேக்ஸ் இன்க்ளூடடாக வந்து இந்தியாவில் ப்ரைஸ் பண்ணியிருக்கிறதெல்லாம் சேம் ரேஞ்சில் இருக்கா எப்படிங்கிற கம்பேரிசனை வந்து யாராவது இந்தியாவில் பிஎஸ் வச்சுக்கிட்டு என்னென்ன டீல்ஸ்லாம் இதில் நீங்கள் வாங்க ட்ரை பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை ஜென்ரல் ப்ரைஸ் கம்பேரிசன் செக் பண்ணிகிட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் எப்படியும் நெட்டில் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துக்குவேன். பட் ஆனால் உங்கள் சைட்லேருந்து தெரிஞ்சுக்கணும்னா ஒரு இன்ட்ராக்டிவாக இருக்கும்ல நம்மளோட சேனலுக்கு. ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஸோ இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சு இந்த செட் ஆஃப் டீல்ஸ் வந்து இப்போ பிஎஸ்ல போயிட்டு இருக்குது. அடுத்து இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் செட் ஆஃப் டீல்ஸ் என்னென்ன வீடியோ வரும்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து பிஎஸும் ரெகுலராக கவர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Subscribe to Palaya Controller, like, share and comment. Bye.